Hello, hi, welcome back our channel. நம்ம இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இப்படி இல்லாமல் ஒரு சம்பவம் நடக்கும். அதாவது வாயில் வெடி வச்சே வந்து என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அந்த கள்ளக்காதலன் வந்து என்ன பண்ணியிருக்கான்னா அந்த பொண்ணை கொலை பண்ணிட்டான். எப்படி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். பெங்களூரில் லாட்ஜில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெண்டு பேரும் ரூம் போட்டிருக்காங்க. அந்த பொண்ணு பேர் ரக்ஷிதா. அவங்களுக்கு வந்து இருபது வயசு தான் ஆகுது. அவங்களுக்கு வந்து இப்போ தான் கல்யாணமும் ஆயிருக்குது. கல்யாணம் வந்து வீட்டில் மாப்பிள்ளை பார்த்து பண்ணி வச்சுருக்காங்க. அவர் வந்து துபாயில் இருந்திருக்காரு. இவங்க வந்து எங்கே இருந்திருக்காங்கன்னா, கர்நாடகா மாநிலம் மைசூர் மாவட்டத்தில் ஹன்சூர் தாலுக்காவில் வசிச்சுட்டு வந்துருந்துருக்காங்க. இவங்களுக்கு இருபது வயசு தாங்க ஆகுது. அதில் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஒரு பையனை வந்து கல்யாணத்துக்கு முன்னாடிலேருந்தே லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த லவ் பண்ணுற பையனை வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியிலே பண்ணும்போது என்ன அப்படின்னா, அடிக்கடி தனியாக செல்றது, தனிமையில் சந்திச்சுக்கிறது உங்களுக்கு புரியும். அந்த மாதிரி தனிமையில் சந்திச்சுட்டு இருந்திருக்காங்க. அதை வந்து என்ன பண்ண முடியலன்னா, அந்த ரக்ஷிதாவுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து அதை விட முடியல. அதாவது அவங்களுக்குள்ள என்ன பாண்டிங்னு தெரியல, விட முடியல. அப்படி இருக்கிற சமயத்தில் வா கோயிலுக்கு போகலான்னு சொல்லி இந்த காதலன் வந்து கூப்பிட்ருக்கா. அப்படி இந்த பொண்ணு என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஹஸ்பண்ட் கூட துபாய் போயிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த சமயத்தில் இவங்க வந்து இந்த கள்ள காதலன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பேர் வந்து என்னன்னா சித்திராஜ். இவங்க கூட என்ன பண்ணலாம் அப்படின்னு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் தான் போக போறீல்ல, லாஸ்ட்டாக ஒரு டைம் வா அந்த கோயிலுக்கு போகலான்னு சொல்லி அந்த பொண்ணை கூப்பிட்ருக்காங்க. அந்த பொண்ணை கூப்பிட்டு ஒரு லாட்ஜ் ஒன்று புக் பண்ணி போயிருக்காங்க. ரெண்டு பேரும் உள்ளே இருந்திருக்காங்க. நைட்டு என்ன வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு என்னன்னு தெரியலிங்க. திடீர்னு பார்த்தோம்னா அந்த ரூம்லேருந்து சத்தம் வந்திருக்கு. உடனே லாட்ஜ் ஊழியர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லாரும் வந்து வந்துட்டாங்க. அப்படி வரும்போது அந்த பொண்ணு வந்து அப்படியே தலை பகுதியே இல்லை. தலையே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா பீஸாக எட்டி போயிட்டு தலை இல்லாமல் வெறும் உடம்பு மட்டும் தான் இருக்கு. அந்த அளவுக்கு அந்த வெடிமருந்து வந்து வெடிச்சு அந்த பொண்ணு இறந்துருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரீசன்ட் டேஸாகவே பார்த்தோம் அப்படின்னா கள்ளக்காதல் விவகாரத்தில் தான் நிறைய பிரச்சனைகள், வன்முறைகள், கொலைகள்லாம் நடந்துட்டுருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, யாராவது ஒருத்தங்க ஒதுங்கிக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க பாருங்க, அப்போ பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடும். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தீர்த்து கட்டிடுவாங்கங்க, வேற ஆப்ஷனே இருக்காது. இந்த மாதிரி தான் நிறைய கேசஸ் இப்போ போயிட்டுருக்கு. இதே மாதிரி இப்போ இந்த கள்ளக்காதலால தான் என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா வன்முறைகளும் அதிகரிச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இந்தியாவில். இதில் வந்து பார்த்தோம்னா பச்சிளம் குழந்தைகள் குழந்தைகளையே பெற்ற தாய்மார்கள் வந்து பார்த்தாங்கன்னா துடி துடிக்க கொல்றாங்க அப்படின்னு வந்து நியூஸ் வந்துட்டு இருக்கு. தாலி கட்டிய கணவனையும் ஈவிரக்கமின்றி கொல்றாங்க அப்படின்னும் நியூஸ் வருது. இதுக்கு நடுவில் அதாவது இப்போ இந்த அபிராமிலாம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த டிக்டாக் அபிராமி பெத்த குழந்தைங்களே வந்து கள்ள காதலுக்காக தான் என்ன பண்ணாங்க, கொன்னாங்க அப்படின்ட்டு ஒரு நியூஸ் அந்த மாதிரி போச்சு. இப்போ அவங்க ஜெயிலில் இருக்காங்க இல்லையா. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகளை குழந்தைகளே அந்த மாதிரி கொல்றாங்க துடி துடிக்க. அப்புறம் தாலி கட்டி கணவனையும் ஈவிரக்கமின்றி கொல்றாங்க அப்படின்னு இப்போ நியூஸ் வந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் அந்த கள்ள காதல்கள்லாம் பார்த்தோம்னா தங்களுக்குள் கொலைகளை செஞ்சுக்கிறாங்க.
இதனால வந்து பார்த்தோம்னா நாளுக்கு நாள் கள்ளக்காதலோட மரணங்களோட எண்ணிக்கையும் அதிகமாயிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கர்நாடகா மாநிலம் பெங்களூர்ல நடந்த ஒரு பயங்கர சம்பவம் தான் இன்னைக்கு பலருக்கும் அதிர்ச்சி தந்திருக்கு. இந்த மாதிரி வந்து ஒரு கொலையை பண்ணியிருக்கானே அந்த மாதிரின்னு சொல்லி ஒரு அதிர்ச்சி ஊட்டும் சம்பவமா இருக்கு. கர்நாடகா மாநிலம் மைசூர் மாவட்டத்துல ஹன்சூர் தாலுகாவில் இருக்கு இந்த ஹரனிசிஸ் அப்படிங்கிற கிராமம். இந்த கிராமத்துல தான் வசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க ரக்ஷிதாங்கிற இருபத் இருபது வயசு பெண்ணு. இவங்கள பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்காங்க, ரொம்ப நல்ல பொண்ணாவும் தான் தெரியுறாங்க, பார்த்தா தெரியுறாங்க. ஆனா ஏன் இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துல ஈடுபட்டு இருந்தாங்க அப்படின்னு தெரியல. ஒண்ணு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வீட்டுல பேசி இல்லை நான் லவ் பண்றேன், அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி பேசியிருக்கலாம். இப்படி கல்யாணமும் பண்ணிக்கிட்டு முன்னாடி தொடர்ந்த காதலையும் விட முடியாம ஆஹ் ஒரு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இறந்து போயிருக்காங்க. இவருக்கும் இந்த ரக்ஷிதா பொண்ணு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க மைசூர்ல அந்த அந்த பொண்ணுக்கும் ஆஹ் கணவன் எங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னா கேரளாவை சார்ந்த இளைஞருக்கும் இப்ப ரீசெண்ட் டேஸ்ல தான் கல்யாணம் ஆச்சுன்னு சொல்றாங்க. ஆனா திருமணத்துக்கு முன்னாடியே பார்த்தோம்னா ரக்ஷிதாவுக்கும் ஆஹ் இந்த சித்திராஜுங்கிறவுக்கும் காதல் இருந்திருக்குங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே காதலிச்சிருக்காங்க. இல்ல ரக்ஷிதா பார்த்தோம்னா திருமணம் ஆகியும் இந்த கள்ள காதலை தொடர்ந்துட்டு இருந்திருக்காங்க. இல்ல சித்திராஜ் பார்த்தோம்னா ரக்ஷிதாவுடைய உறவினர், அதாவது ரிலேஷன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அவரு ரக்ஷிதாவோட கிராமத்துல தான் வசிச்சுட்டு இருந்திருக்காரு. அதோட அது என்ன பண்ணிருக்காங்கன்னா ரெண்டு பேரும் அடிக்கடி தனிமையில சந்திச்சிருக்காங்க, உல்லாசமாவும் இருந்திருக்காங்க. இதுல வந்து பார்த்தோம்னா வாக்குவாதம் இருக்கு இவங்களுக்குள்ள. என்ன ஏன் இவங்க துபாய் போறதுனால வந்து அவருக்கு பிடிக்கலையா, இல்ல வந்து இதுங்க இவங்க போயிட்டா அந்த மாதிரி என்ன யோசிச்சிருக்காரு அப்படின்னு தெரியல. இது போக போக விசாரணைகள் தான் தெரிய வரும். இந்த நிலையில பார்த்தோம்னா ரக்ஷிதாவும் சித்திராஜும் என்ன பண்றாங்கன்னா நேற்று ஹிரியா கிராமத்தில் உள்ள ஒரு லாட்ஜுக்கு போயிருக்காங்க. அப்போ பார்த்தோம்னா திடீர்னு ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதா வாக்குவாதம் ஆயிருக்கு. அப்போ வாக்குவாதம் ஆகும்போது வெடிக்கிற சத்தம் கேட்டிருக்கு. அது வந்து பார்த்தோம் அப்படின்னா பெரிய வாக்குவாதம் ஆயிட்டு இருக்கு, வாக்குமா இருக்கும் போல. அப்போ ஆத்திரம் அடைந்த சித்திராஜ் என்ன பண்ணியிருக்காருன்னா தான் மறைத்து வைத்திருந்த வெடி மருந்தை வந்து என்ன பண்ணியிருக்காரு, ரக்ஷிதா வாயில அடைச்சி அதை வெடிக்க செஞ்சிருக்காரு. இதுல ரக்ஷிதாவோட முகம் பார்த்தோம்னா முழுசும் வெடிச்சு சிதறிடுச்சு. சம்பவ இடத்துலயே பார்த்தோம்னா ரக்ஷிதா ரத்த வெள்ளத்துல உயிரிழந்துட்டாங்க. ரூம்ல வந்து பார்த்தோம்னா பயங்கர வெடி சத்தம் கேட்டிருக்கு. இந்த வெடி சத்தம் கேட்ட உடனே அந்த லாட்ஜ் ஊழியர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, விரைந்து வந்து பார்த்திருக்காங்க. அவர் வந்து ரொம்ப நேரமா அந்த கதவை வந்து திறக்கல. அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல சரி உடச்சிடலாம்னு உடச்சிட்டு அந்த லாட்ஜ் ஊழியர்கள்லாம் உள்ள போயிருக்காங்க. அப்போ பார்த்தோம்னா அந்த கள்ளக்காதலன் சித்திராஜ் இருக்காரு பாத்தீங்களா, இவங்கெல்லாம் போய் கதவை திறந்தோடனே அங்கேருந்து தப்பிச்சு ஓட முயற்சி செஞ்சிருக்காரு. ஆனா என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய பேர் இருந்ததும் அவர் வந்து குண்டு கட்டா புடிச்சு தூக்கி இது பண்ணிட்டாங்க. அதாவது ஓட விடாம தப்பிக்க முடியாம புடிச்சுக்கிட்டாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா விரைந்து சென்று ஊழியர்கள்லாம் பிடிச்சிட்டாங்க. இந்த சம்பவம் குறித்து போலீசார் தகவல் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா லாட்ஜுக்கு விரைந்து வந்த போலீசார் சித்திராஜை கைது செஞ்சிருக்காங்க. லாட்ஜ் ரூம்ல ரத்த வெள்ளத்துல சடலமா கிடந்த ரக்ஷிதாவின் உடலை மீட்டு அந்த உடம்புல வந்து பாத்தீங்கன்னா தலையே இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல பார்க்கும்போது அங்க போனவங்க எல்லாருமே வந்து ரொம்ப திகிலாக தான் இருந்திருக்காங்க. ஏன்னா அப்படி இருக்கும்போது எப்படி இருக்கும், அதை சித்து பா மூஞ்சி அடையாளம் கண்டுபிடிக்காத அளவுக்கு அந்த மூஞ்ச சதஞ்சிருச்சு அந்த அளவுக்கு வெடி அந்த வெடிச்சதில்ல. அப்புறம் பாஸ்ட் அப்புறம் பார்த்தோம்னா சடலமாக கிடந்த ரக்ஷிதாவை என்ன பண்ணியிருக்காங்க, மீட்டு போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்கு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணையும் நடத்திட்டு இருக்காங்க. அதில் அந்த சித்திராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வந்துட்டு சித்திராஜ் வந்து சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணல, பதில்லாம் வந்து பார்த்தோம்னா முன்னுக்கு பின்னும் முரணா சொல்லியிருக்காரு. தீவிர விசாரணைக்கு அப்புறம் தான் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் முத்தியில தான் மறைச்சி வச்சிருந்த வெடிமருந்துகளை ரக்ஷிதா வாயில திணிச்சு ஜெலட்டின் குச்சிகளை பயன்படுத்தி தான் வெடிமருந்து வெடிக்க செய்து கொடூரமா கொலை செஞ்சது தெரிய வந்திருக்கு. இதுல சித்திராஜ் கைது செஞ்சு கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு காவல்துறை தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இது இவரை வந்து எடுத்த உடனே சொல்லிடலீங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, செல்போன் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்க படுத்துக்கிட்டே சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணதுனால அந்த செல்போன் வந்து வெடிச்சிருச்சு. அப்படி வெடிச்சதுனால அவங்க தலை அவங்க மூஞ்சிலாம் வந்து பீஸ் பீஸா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து அவங்கள ரொம்ப பிடிச்சி லவ் பண்ணி தான் லவ் பண்ணிட்டு இருக்கேன், இத்தனை வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு பிடிச்ச பொண்ணை நானே எப்படி இப்படி பண்ணுவேன் அந்த மாதிரி சொல்லி கேஸையும் என்ன பண்ணியிருக்காரு, திசை திருப்ப முயற்சி செஞ்சிருக்காரு. அப்படி முயற்சி செஞ்சது மட்டும் இல்லாம தப்பிச்சு ஓடும். அப்புறம் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த மாதிரி நடந்துருச்சு தானே, நீங்க ஏன் தப்பிச்சு ஓட முடிவு பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆஹ் இல்ல இந்த பொண்ணு என் கூட தான் இருந்திருக்காங்க, ஸோ என்ன தான் நீங்க வந்து சந்தேகப்படுவீங்க, அதனாலதான் வந்து தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணேன்னு அவரே சொல்லியிருக்காரு. அண்ட் இதை குச்சி இந்த வெடி மருந்து இருக்கு இல்லைங்களா, இதை இவர் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தயாரிச்சு வச்சிருந்திருக்காரு. லாட்ஜில் எப்படிங்க வெடிமருந்து வரும்? அப்போ அவர் வரும்போதே கொண்டு வந்திருக்காரு இல்லைங்களா. அப்போ வந்து கொலை பண்ணுங்கிற நோக்கத்தோட தான் என்ன பண்ணியிருக்காருன்னா, வெடிமருந்து வந்து தயாரிச்சு கொண்டு வந்து இந்த பொண்ணு வாயில வச்சு வெடிக்க வச்சிருக்காரு. ஆனா வந்து இதுல இவர் யோசிச்சாரா இல்லையான்னு தெரியல, வெடிக்கும் போது சத்தம் கேட்கும் அப்படின்னு இதை யோசிச்சாரா இல்ல வந்து என்ன பண்ணா என்ன நினைச்சிட்டு இந்த மாதிரி பண்ணாருன்னே தெரியல. இது ஒரு புதுவித கேஸோடைய இதுவா இருக்குங்க. என்ன மாதிரிலாம் இப்ப வந்து பிளான் பண்றாங்க பாருங்க. இதுல வந்து இந்த ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா முன்னாடி இருந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு இருந்திருக்கலாம், இல்ல அந்த ரிலேஷன்ஷிப் தான் முக்கியம் அப்படின்னா கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கலாம். இப்போ வந்து இவங்க ஹஸ்பண்ட் வந்து துபாயில இருக்காதா சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இப்போ அவங்க ஹஸ்பண்டுக்கு தான் வந்து நம்ம பிரார்த்திக்கணும். ஏன்னா அவருடைய நிலைமை தான் மோசம். இப்போ மேரேஜ் பண்ணி இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு. இதுக்கிடையில கேரளாவில் பார்த்தோம்னா அவங்க மாமியார் வீட்டு சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முப்பது பவுனை காணும், பணத்தை காணும்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பவுனு பணத்தெல்லாம் வந்து இந்த பொண்ணு தான் கொண்டு வந்தாங்களா அப்படிங்கிறது விசாரணையில தான் தெரிய வரும். இதை இவங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிட்டு வேற ஊருக்கு ஓடிடலான்னு முடிவு பண்ணாங்களா, இல்லை வந்து அவங்க வீட்டில் உண்மையாலுமே காணுமா அப்படிங்கிற விஷயத்த வந்து என்னதான் வந்து இந்த விசாரணைக்கு அப்புறம் தான் தெரிய வரும். இப்போ அவங்க உடலை வந்து ம போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு போலீஸார் தரப்புலேருந்து வந்து அனுப்பி வச்சிருக்காங்க, ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டாங்க. இவர் வந்து கைது பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் போலீஸார் விசாரித்து அவங்க சைட்லேருந்து என்னன்னு சொன்னால் தான் தெரியும். Thank you thank you for வாட்சிங் my channel.